இன்றைய தத்துவம்: தோல்வி வந்தால் முயற்சி தேவை, வெற்றி வந்தால் பணிவு தேவை. குரோதி வருடம் மார்கழி மாதம் 29ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் காலை 9 மணி வரை, மதியம் 1:30 மணி முதல் மாலை 3 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் மாலை 11:30 மணி வரை, மதியம் 1:30 மணி முதல் மாலை 2:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் பரணி.
அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இது உங்கள் ஆதித்யாவின் ஆன்மீகம். 29ஆம் தேதி டிசம்பர் மாதம் ஞாயிற்றுக்கிழமை 12 ராசிகளுக்கான பொது பலன்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்களே, புதிய காரியங்கள் எதையும் தொடங்க வேண்டாம். முக்கியமான முடிவுகளை தள்ளி போடுங்கள். புதிய ஒப்பந்தங்கள் எதிலும் கையெழுத்திடுவதற்கு முன்பு நன்றாக யோசித்து செயல்படுங்கள். வாகனத்தில் செல்லும் பொழுது அதிக கவனம் தேவை. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறம். ரிஷபராசி அன்பர்களே, வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். உங்கள் குழந்தைகளின் நினைவாற்றல் கூடும். இரவு நேர பயணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். வரவேண்டிய பணம் வசூலாகும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழ்ச்சி பெறுவீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறம். மிதுன ராசி அன்பர்களே, கணினி துறையில் இருப்பவர்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கும். பெண்களுக்கு ஆலய வழிபாடில் நாட்டம் அதிகரிக்கும். உடல் நலன் சிறக்கும். மார்க்கெட் பிரிவை சேர்ந்தவர்களுக்கு அதிக ஆர்டர்கள் கிடைக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் நீலம் நிறம். கடகராசி அன்பர்களே, உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை சுமை அதிகரிக்கும். ஆனால் உங்கள் வேலையை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். உடல் நலன் தேறும். உங்களுடைய நட்பு வட்டம் விரிவடையும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அன்பர்களே, வியாபாரம் செழிப்புறும். குடும்பத்தில் உள்ளவர்களை நம்புங்கள். உடல் நலத்தில் கவனம் வேண்டும். நீண்ட நாள் வேண்டுதல்கள் நிறைவேறும். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நிறம்.
கன்னிராசி அன்பர்களே, குடும்பத்தில் முக்கிய பிரச்சனைகளுக்கு முடிவுகளை எடுக்கும் பொழுது குடும்ப தலைவியின் பேச்சுக்கு பரிசீலனை செய்து முடிவெடுப்பது நல்லது. வியாபாரத்தில் லாபம் இரட்டிப்பாகும். பெண்களின் உடல் நலன் சீராகும். அரசு டெண்டர்கள் கிடைக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசி அன்பர்களே, தொழில் அதிபர்களின் பேச்சுக்கு தொழிலாளிகள் மதிப்பு கொடுத்து நடப்பார்கள். பெண்கள் வீட்டை அழகுபடுத்தி மகிழ்வீர்கள். பெண்களுக்கு உண்டான இடுப்பு வலி, கை கால் வலி, மாதவிடாய் பிரச்சனை தீரும். குடும்பத்தில் உள்ள குழந்தைகளுக்கு மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் நிறம். விருச்சிக ராசி அன்பர்களே, மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். முன்னேற்றமும் காண்பீர்கள். விளையாட்டுத் துறையிலும் பரிசுகளை வெல்வீர்கள். அயர்லாந்து செல்லும் கனவு பலிக்கும். நண்பர்களின் ஆலோசனையை கேட்பது நல்லது. பணவரவு தாராளமாக இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் கருநீல நிறம். தனுசு ராசி அன்பர்களே, தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். அலுவலகத்தில் உங்கள் தகுதிக்கு ஏற்ப பாராட்டுகள் கிடைக்கும். பண வரவுக்கு எந்த குறையும் இல்லை. உடலும் நல்ல நலம் பெறும். நண்பர்கள் மத்தியில் அந்தஸ்து உயரும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் பொன்னிறம். மகர ராசி அன்பர்களே, வீட்டிலுள்ள வேலைகளை செய்யும் பொழுது மனைவிக்கு கணவனின் ஆதரவு கிடைக்கும். இதனால் வீட்டில் மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். கோவில்களுக்கு நன்கொடை அளிப்பீர்கள். உறவினர்கள் தேடி வந்து பேசுவார்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் பச்சை நிறம். கும்பராசி அன்பர்களே, வியாபாரத்தில் உங்களுக்கு வரவேண்டிய தொகை கைக்கு வந்து சேரும். சிறு தூர பயணங்களை மேற்கொள்வீர்கள். குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கும். சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் நன்மையிலேயே முடியும். தேக ஆரோக்கியம் சிறக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறம். மீனராசி அன்பர்களே, வியாபாரத்திற்கு தேவையான கிளைகளை உருவாக்கும் முயற்சியில் ஈடுபடுவீர்கள். பங்கு சந்தையில் கவனமான போக்கை கையாள வேண்டும். புதிய நண்பர்களின் அறிமுகம் கிடைக்கும். உங்களின் எதிரிகள் அவர்களின் தவறுகளை புரிந்து கொள்வார்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறம். தினமும் உங்களுக்கான பொது பலன்களை பற்றி தெரிந்து கொள்ள ஆதித்யாவின் ஆன்மீகத்துடன் இணைந்திருங்கள். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திவ்ய பாரதி. நன்றி.